ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை உந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ர சனி சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் 19ஆம் தேதி வக்ரமாகிறார். திருக்கணிதத்தின்படி ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனீஸ்வர பகவான் கும்பராசியில் வக்ர சஞ்சாரம் செய்யப்படுறார். இப்படி வக்ர சஞ்சாரம் செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எதை போன்று ஒரு பலனை தரப்போறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக கிரகங்களில் பலன் எடுக்கிறதுக்கு அதிகப்படியாக எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இவங்க 3 பேரும் தான் அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியில் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி வாங்க, ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆயிடுவாங்க. அதே போலயே இந்த சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அந்த 2.5 வருட காலங்களும் 2-3 முறை வக்ர நிலை அடைவார். ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே வக்ர நிலையில் இருப்பவர்கள். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வக்ரம் ஆயிடுவார். இந்த வக்ரமாகிற கிரகங்கள் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ஒரு 3 மாதத்துலேருந்து 4, 4.5 மாதம் வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பாங்க. இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறுபட்ட பலனை தரும் அப்படிங்கிறது தான் பலனாக நம்ம பார்க்கணும். சனீஸ்வர பகவான் பாவ கிரகம். அவர் பாவ பலன் தராமல் கஷ்டத்தை கொடுக்காம நல்லதாக கொடுப்பாரு அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடாது. குரு பகவான் அதே போல் சுபகிரகம், சுபபலனை தருவார் அப்படிங்கிறது கிடையாது. இருவருக்குமே உள்ள காரகங்கள், குணங்கள், காரகம்னா குணம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. குணம் என்ன பொறுப்பு இருக்குது, தனித்தன்மையான பொறுப்பு இருக்குது. அதே போலயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ குரு என்றால் குழந்தைகள், பெரும் பணம், இதே போல விஷயங்கள், கௌரவம், இதே மாதிரி விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கே இருக்கக்கூடிய காரகம், குணம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, தனியான ஒரு பொறுப்பு அப்படின்னா ஆயுள் காரகன். முதல்ல சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், தொழில் காரகன். இது எல்லாமே சொல்றதெல்லாம் பொது பலன். எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பலன். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கலாம், எந்த லக்னத்தில் பிறந்திருக்கலாம், அனைத்து லக்னக்காரங்களுக்கும் ஜீவனக்காரகன் சனீஸ்வர பகவான் தான். அப்போ தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் வச்சிருக்கார். சனீஸ்வர பகவானுக்கு மேலும் குணங்கள்னு சொல்லக்குள்ள அவர் நீதிமான் அப்படின்னு சொல்லுவார். இரண்டாவது தாமதமான குணம், கொஞ்சம் மெல்லமாக பலனை தர்றதும் சரிதான், கொஞ்சம் காலம் தாழ்த்தி நீண்ட நாட்கள் எடுத்துப்பார் ஒரு பலனை தரத்துக்கு. அதே மாதிரி அவர் கொடுத்த பலன் வந்து நம்மகிட்ட இருந்து போகிறதும் நீண்ட நாட்கள் ஆகும். அதனால தான் நிலைத்த தன்மை, அந்த நிலைத்த தன்மை வந்து சிறுக சிறுக நம்மகிட்ட இருந்து போகணும்னோ சிறுக சிறுக சேரணும் அப்படின்னும் சனீஸ்வர பகவான் வந்து இது பண்ணுவார். ஒரு நீடித்த ஒரு விஷயத்தை கொடுக்குறது. கஷ்டம் கொடுத்தாலும் நீடித்த கஷ்டம், அது வந்து அதனுடைய வேதனையை வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து நாம் உணர்வோம், அனுபவிப்போம், உணர்வோம். அந்த வேதனையை எப்போ ஒரு தடவை நினச்சிட்டா கூட நம்மளுக்கு உடம்பெல்லாம் சிலுக்கும். அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால தான் வந்து இந்த சனீஸ்வர பகவான் வந்து 4ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ வரும்போது சங்கடங்களையும் கஷ்டத்தையும் தருவார். ஏழரை சனி காலத்துலேயும் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழரை சனி காலங்கள் அந்த 7.5 வருடங்கள், 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அதில் ஒரு 2.5 வருஷம், 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனி அதில் ஒரு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10, 12 வருஷம், 12.5 வருஷம் வந்து ஒரு சுத்துக்கு வந்து வந்துடுவார். 30 வருஷத்தில் வந்து 12 வருஷம் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. குறைந்தபட்சம் 10 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து இதேமாரி வக்ர காலங்களில் வந்து அவர் தரக்கூடிய பலன், அவர் வந்து கடமைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஒரு தொழில்காரன் அவர் தான். அந்த தொழிலை, அந்த ஆயுளை, ஜீவனத்தை மற்றும் அவர் என்னென்ன வச்சிருக்காரோ அதெல்லாம் வந்து ரொம்ப பலமாக செய்ய சொல்வார். மாறுபட்டு இருக்கும். மாறுபட்டு செய்ய சொல்வார் அப்படின்னா நிதான போக்கை தவற செய்வார். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கே உரியது. அதை வந்து மாறுபட்டு அவர் வந்து வேகமாக செயல்பட வைப்பார் அப்படிங்கிறதான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ அதே போலயே ராசிக்காரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ராசிக்காரகம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்குது. அந்த ராசிக்காரகங்கள்னு சொல்லக்கூடிய வகையிலையும் வந்து அவர் கடன், நோய், விரோதம் அதே போலெல்லாம் வந்து வச்சிருக்காரு. அவமானம், மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, வீண் செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை இதெல்லாம் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து சிறை தண்டனை, தண்டனை எல்லாம் கொடுப்பார். இதெல்லாமே வந்து சனீஸ்வர பகவானை வந்து கையில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்வார் அப்படிங்கிறதான் பலன். அனைத்து கிரகங்களுக்கும் பலன் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய கிரக பலன் அப்படிங்கிறது வந்து இதனால தான் வந்து இதை சொல்லலாம். அவர் வந்து தண்டிக்கிறதுக்கு காரகம். அனைத்து கிரகங்களும் தண்டிக்கும், தண்டிக்காமலாம் போகாது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த தண்டனைங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆயுள் இல்லையா, உயிரையே கூட அவர் வந்து தண்டிச்சிருவார். அதே போல் வந்து விஷயமா நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ஆயுள் காரகன் இதே போல் வக்ர கிரகங்கள் இருக்கிறது வந்து எதை போன்று பலன் தரும் அப்படின்னு. வக்ர கிரகங்கள் அதிக பலம் வாய்ந்தவை, ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப பலமான கிரகம். அதுவும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ரொம்ப பலமானவர். அவர் வந்து வக்ரங்களில் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் சொல்கிற பலனை வந்து பொது பலன் தான். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். அதுவும் சனி தசையோ சனி புத்தியோ, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது வந்து சனி தசையோ சனி புத்தி. சனி புத்தி அப்படின்னா எந்த தசையில் நடந்தாலும் அந்த தசையில இருந்து சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கான பலன் வந்து மிக அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுதான். அப்போ சனி திசை நடக்கலைங்க அப்படின்னா நீங்கள் அதை உணர்வீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் உணர்வீங்க, உணர செய்வீங்க. அப்போ வந்து சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய பலனை வந்து கண்டிப்பாக எல்லாரும் உணர்வோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு வந்து என்ன தீர்வு இல்லை வந்து பரிகாரம் அப்படின்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, தீய வழியில் செல்லாமல் இருப்பது, அடுத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடமே இருக்கக்கூடாது. அடுத்தவருடைய நிலையை பார்த்து பொறாமப்படக்கூடாது. தொழில், ஜீவனம் இதெல்லாம் வந்து நேர்மை, அந்த ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, தொழில் தர்மம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி அனைத்து வகையான விஷயத்துலையும் தர்மம் இருக்கும். அந்த தர்மத்தை கடைபிடித்து நடப்பவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா காரக கிரகம், அந்த காரகத்தை செய்ய வைப்பதும் அவர் தான். நம்மளை செயல்பட வைக்கிறதே வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ கர்ம காரகம், நம்மளை கர்மம் செய்ய வைப்பதும் சனீஸ்வர பகவான் தான். அந்த கர்மத்தை அதற்கான பலனை தரப்போகிறவரும் சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் வந்து ரெண்டு நிலை, வக்ர நிலைன்னு சொல்கிறது. நேர்நிலையில் இருக்கும்போது நம்மளை கர்மத்தை செய்ய வைப்பார் மெல்லமாக, யாருக்கும் தெரியாமல், மறைவா, யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இதே மாதிரி விஷயத்தை வந்து செய்ய வைப்பார். வக்ர காலத்தில் வந்து நம்ம செய்த கர்மத்தின், நம்ம செய்த செயல், கர்மம்னா செயல், நம்ம என்ன மாதிரி நடந்துட்டுருக்குறோம் ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ நம்ம வாழ்க்கையிலையோ அடுத்தவங்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட எப்படி நடந்திருக்கோமோ அதற்கான ஒரு பலனை தருவார். அந்த பலன் பெரும்பாலும் நம்மை கொஞ்சம் நிதானிக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கும். அதனால தான் தண்டனையும் சொல்கிறோம். இந்த ஒரு நிமிஷம் வந்து தடுமாறிக்கும். அதனால தான் சனீஸ்வர பகவானுக்கு வந்து பலன் சொல்லக்குள்ள வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வேகமாகவும் அந்த பலன் என்ன தரும், சனி பெயர்ச்சி நம்மளுக்கு என்ன தரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறோம். அப்போ இதேமாதிரி இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்குள்ள அதோடு இல்லாமல் இந்த குறுக்கு புத்தி, போராமை, இயலாமை, விரக்தி, கெடுக்கும் எண்ணம், இதெல்லாம் வந்து அவருடைய காரகத்தில் வர்றது தான். ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் நிறையா பேருக்கு வந்து 35 வயசுக்கு மேலே தாண்டினவங்க எல்லாருக்கும் வந்து கால் மூட்டு, கெண்டைக்கால், பாதம், இதே மாதிரி இடத்துலாம் வந்து வலி இருக்கும், வேதனை, துன்பம், வலி, வேதனைக்கும் அவரே தான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அவருடைய உடல் பாகத்தை குறிக்கக்கூடியதும் இந்த இடம் தான் அப்படிங்கிறதால இதெல்லாம் வந்து ஒரு வலி வேதனையை கொடுப்பார். இரண்டாவதாக அவர் வக்ரமாகக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். இப்போ 2 நாட்களுக்கு முன்னால் அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து நிறையா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி நிறையா வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இதில் வந்து வருவாங்க. இது வந்து பொது பலனாக நம்ம சொல்லக்குள்ள வந்து சொல்லக்கூடாது. இதை போன்று நம்ம வந்து தனிமைப்படுத்தப்படுவோம். ஒரு தனிமைப்படுத்தப்படுவோம்னா ஒரு இயலாமை விரக்தியின் காரணமாக இதேமாரி ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை போக சொல்லுவார். நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை பழக்கப்படுத்துவார். இதுதான் அந்த பழக்கம் தப்பு இது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கான ஒரு பலனை வந்து அவர் கொடுத்துறாரு. அவர் ஆயுள்காரகன், அவருக்கு தெரியாமல் வந்து இது நடந்திருக்காரு. அதனால தான் வந்து சொல்கிறது, அவர் சொந்த வீட்டில் வந்து வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகிற நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரத்தில். அப்போ ராகுனாலே வந்து மயக்கம், போதையை குறிக்கிறது தான். ரொம்ப பிரம்மாண்டமான போதையை கொடுக்கிறது, விஷத்தை சொல்கிறவர் வந்து ராகு தான். அப்போ சனீஸ்வர பகவான் தண்டிக்கிறார். அப்போ சனியை போல தான் ராகுவும் செயல்படுவார். அப்போ இரண்டு தண்டனைக்காரர்கள் ஒரே இடத்துல வந்து நேர்கதியில் இல்லாமல் மாறுபட்டு சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நிறையா இதுமாரி விஷயங்கள்லாம் வரும், தொழிலெலாம் பாதிக்கும், இதேமாதிரி நிறையா வந்து நடக்கும். சரி, இது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறத இந்த இன்னொரு உதாரணமாக சொல்கிறோம். அடுத்தபடியாக தொடர்ந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த வக்ர சனி சஞ்சாரம் எதை போன்று ஒரு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிம்ம ராசி ராசியாதிபதியாக சூரியன் வராரு. உங்களுடைய ராசியாதிபதிக்கு கடும் பகை கிரகம் அப்படிங்கிறது வந்து சனீஸ்வர பகவான். நான் முதல்ல அந்த கள்ளக்குறிச்சி சமாச்சாரம் சொன்னது கூட இந்த பகைத்தன்மையை வச்சு தான். அப்போ சிம்மம் என்பது வந்து சூரியன். சூரியனை அடிப்படையாக வச்சு தான் கிரகங்கள் எல்லாமே இயங்குது. எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தரக்கூடிய, சக்தி தரக்கூடிய வந்து சூரியன் தான். இந்த சூரியனுக்கு வந்து ரொம்ப விலகி இருக்கிறது வந்து சனீஸ்வர பகவான். இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது வந்து பூமிக்கு அருகில் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்லாம் வந்து இருக்குது. அப்போ சனீஸ்வரன் வந்து பூமிக்கு அருகில் வருகிறார். அப்போ அருகாமையில் வரும்போது இந்த பூமியில் அவருடைய காரகத்துவத்தை பிரதிபலிப்பார். அவருடைய காரகம் முதலே சொல்லிக்கிறேன். பொதுவாக எல்லாருக்கும் வந்து தேவையானது தொழில் காரகம், அடுத்தபடியாக ஜீவன காரகம், ஆயுள், இந்த மூணும் வந்து பொறுமையாக வச்சுட்டோம். அந்த பொதுவாக இருக்கிறதுல எல்லாத்தையும் வந்து அவர் கை வைப்பார். அதுவும் சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு வந்து அவர் வந்து 6க்கும் 7க்கும் உடையவர். 7ஆம் இடத்துல வக்ர நிலையில் வருவார். அப்போ வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை வந்து நிறைய பிரச்சனையை கொடுக்குறார். இப்போ திருமண வாழ்க்கை வந்து நிறைய பிரச்சனை வரும். தொழில் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் வழியில், இந்த சமுதாயம், உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து நிறையா வந்து பிரச்சனை வந்து வரும். எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவாக தான் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு சூழல் வந்து கொடுத்துருவார். தொழில் தடை, தொழிலில் சிக்கல், வேலையில் சிக்கல். ஒரு சில பேருக்கு வேலையில் மாற்றம் ஏற்பட்டுடும், வேலையில் வந்து தடை வந்துடும், இடையூறு. நிறைய பேருக்கு வந்து கண்டம், திடீர்னு வந்து ஏதாவது ஒன்று நடக்கிறது, இதே போல் வந்து கண்டம் இது மாதிரி வர்றது, திருமண உறவில் வந்து சிக்கல், வாழ்க்கை துணையுடன் சண்டை, பிரிவு, முடிவில் வந்து ஒரு மாற்றம் வரும், முடிவை வந்து சரியாக எடுக்காமல் நம்ம வந்து தடுமாறுவோம், பொறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து சிம்மராசிக்கே உள்ள ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். ஏன்னா சிம்மராசிங்கிறது வந்து பொறுப்பை தானே ஏற்றுக்கிறது, எல்லாருக்கும் வெளிச்சம் தரக்கூடிய விஷயம் இல்லையா அது சிம்மராசி. அதே போல் வந்து ஒரு இடத்துல வந்து சிம்மராசி வந்து இந்த இடத்திற்கு வந்து வரும். அப்போ சிம்மம் அப்படிங்கிற அந்த சூரியனுக்கே உள்ள தலைமை அப்படிங்கிறது இருக்கலாம், முதன்மை குணம் வந்து இருக்கும். அந்த முதன்மை குணமே நமக்கு வந்து நிறைய எதிரிகளை சேர்த்து வச்சிருக்கோம். எதிரிகளை சேர்த்து வச்சிருக்கோங்கிறதுல நம்ம வந்து செய்யக்கூடிய நம்முடைய சிம்மத்திற்கே உள்ள குணாதிசயங்களால் பாதிக்கப்பட்டவர்களோட பொறாமைப்பட்டவர்கள், உங்களை மேலே பொறாமைப்படுறவங்க. என்ன சனீஸ்வர பகவான் வந்து பொறாமைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லுகிறோம் இல்லையா? அப்போ 7ஆம் இடத்துக்கு வர வரும்னா 6 7 வேலையில் நண்பர்களிடத்தில் உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய பெருமை, உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அவங்களை அறியாமலே உள்மனதில் ஆழ் மனதில் வந்து ஒரு பொறாமையை வந்து விதைச்சிருக்கும். அவங்கெல்லாம் இப்போ வந்து அவங்களுடைய பலமான காலம், இப்படி தான் அதை எடுத்துக்கணும். அப்போ அவர்களுடைய பலமான காலம், உனக்கு ஒரு நேரம் வந்தால் எனக்கு ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி வந்து இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வேலை, வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இருந்த அதிகாரங்கள் எல்லாம் அவர்கள்ட்ட போயிடும். அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சூழல் சந்தர்ப்பம்லாம் வந்துடும். அப்போ அவர்களெல்லாம் கூட இருந்து கட்டுப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்துடுமா அப்படின்னா, ஆமாம், ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, வாடிக்கையாளர் சொல்வதை நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும். வாடிக்கையாளர் வந்து அவங்க பேரமே இது வரைக்கும் பேசியிருக்க மாட்டாங்க, இந்த பேரம் பேசுவாங்க. நீங்கள் சொன்ன விலைக்கு வாங்கிட்டு போனாங்க, இன்றைக்கி பேரம் பேசுவாங்க, இந்த விலைக்கு தெரியுங்களா அப்படிங்கிறது. ஒரு பெரிய கடையாக கூட நீங்கள் வச்சுக்கலாம், பெரிய டிபார்ட்மெண்ட் ஒரு மால் கூட வச்சுக்கலாம். அந்த மாலில் வந்து இது வரைக்கும் யாருமே பேரம் பேசிருக்க மாட்டாங்க. எவனாச்சும் ஒருத்தன் வந்து இப்போ வந்து பேரம் பேசுவாங்க, இந்த இதெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தி, நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெயருக்கும் புகழுக்கும் ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவாங்க. ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கும், அந்த கடை பேரை சொன்னாலே, அந்த நிறுவனத்தினுடைய பேரை சொன்னாலே அது வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் மிகுந்த நிறுவனமாக இருக்கும். அதை வந்து யாராச்சும் ஒருத்தவங்க சின்னதாக ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவாங்க. இங்கெல்லாம் விலை ஜாஸ்திப்பா, அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, ஏதோ ஒன்று சொல்லி நம்மளுடைய புகழுக்கு ஒரு பங்கத்தை ஏற்படுத்துவார். இது நிறுவனத்துக்கு சொல்லுறேன். வேலைக்கு நீங்கள் ஒரு நல்ல வேலையாளாக இருப்பீங்க, மேனேஜராக இருப்பீங்க, ஒரு நல்ல அனைத்தும் தெரிந்த ஒரு நபராக இருப்பீங்க. அவருக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு நோஸ் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் வேலையில் இருக்கும். இப்போ குடும்பத்தில் இல்வாழ்க்கையில் அவங்க வந்து இன்றைக்கி குத்தி காட்டுவாங்க, நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் இதை செய்யலை, இன்றைக்கி வந்து அனுபவிக்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அதனால் வந்து கடன் ஆச்சு, இதனால் உடம்பு சரியில்லாம போச்சு, ஏதோ ஒன்று அவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொன்னோம், ஏதோ ஒன்று சொல்லி உங்களுடைய நிலையை சிறிது தாழ்த்தக்கூடிய நடவடிக்கைகளை வந்து எல்லாருமே ஈடுபடுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த நிலையெல்லாம் நம்ம அனுசரித்து போகணும். சகிப்புத்தன்மை வேணும். பரிகாரம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போகிறது, சிவனை வழிபடுவது, சிவன் நாமாவை கூறுவது, நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வாங்குங்க, அது வந்து தப்பு கிடையாது. இறை வழிபாடும் தான தர்மங்களும் உங்களை வந்து இந்த கஷ்டமான நேரத்திலிருந்து இதை கடந்து போகிறதுக்கு பலத்தை கொடுக்கும், மனோ தைரியத்தை கொடுக்கும். இதில் வந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்கன்னு நாங்கள் சொல்லலை, ஒரு மனோ தைரியம் வந்து வரும், பொறுமையை கொடுக்கும். சரி, நம்மளுக்கு நேரம் சரியில்லை, அமைதியாக இருப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். நீ எப்படி என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட திருப்பி வந்து நாமும் வந்து ஒரு மாறுபட்ட நிலைப்பாட்டை எடுக்க மாட்டோம். நம்முடைய கௌரவத்தை தாழ்த்தி கொண்டு நாமும் வந்து சரிசமமாக சொல்லுவாங்கள்ல, அவரும் நீங்களும் ஒன்றாங்களா, அவர் யார் நீங்கள் யார், நீங்கள் போய் அவருக்கு இணையாக சத்தம் போடுறீங்க, அவருக்கு தப்பி சண்டை போடுறீங்கன்னு சொல்லுவாங்க. அவெல்லாம் நம்மளுக்கு அவருக்கும் நம்மளுக்கும் வந்து சம்மந்தமே இருக்காது. ஒரு மேனேஜர் வந்து பியூன் இல்லை வந்து வாட்ச்மேன்கிட்ட வந்து சரிசமமாக அப்படிங்கிற மாதிரி சண்டை சச்சரவு அதே போல் வந்து இதை எடுத்துக்கணும். அதுக்கு வந்து வேறு வழி எனக்கு தெரியல, சொல்கிறதுக்கு தெரியல, அதனால் வந்து சொல்கிறேன். அப்போ நம்மளும் தாழ்ந்தவர்கள்ட்ட வந்து அவர்கள் நிலைக்கு நாமும் தாழ்ந்து ஒரு செயலை செய்ய வைக்கக்கூடிய நிலை வந்து வரும். அப்போ இந்த இறை வழிபாடும் நம்மை விட தாழ்ந்தவர்களுக்கான ஒரு தான தர்மங்களும், வயதானவர்களுக்கு மூத்தவர்களுக்கு வந்து செய்யக்கூடிய தான தர்மங்கள், இதெல்லாம் வந்து நம்மை வந்து கடந்து வர்றதுக்கான, இந்த கஷ்டத்தை வந்து கடந்து வர்றதுக்கான ஒரு மனோபலத்தை வந்து கொடுக்கும். அவர்களுடைய வாழ்த்துக்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பாக அமையும். கிட்டத்தட்ட 140 நாள், 140 நாளைக்கு இந்த வக்ர சனி உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு, உங்களுடைய ராசிக்கு நேர் 7ஆம் இடத்தில் இருக்கிற இது எல்லாத்தையும் வந்து அவர் உங்களுக்கு கொடுப்பார். வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுப்பார். அந்த வயதிற்கே உரிய பக்குவத்துடன் நீங்கள் நடந்துக்கணும். சிறிய பருவத்திலையும் சின்ன குழந்தையா இருக்கீங்கன்னா, நம்ம வீட்டிலே வந்து ஒரு சிம்ம ராசிக்காரங்க இருக்கிறாங்க, ஒரு சிம்ம லக்னக்காரங்க இருக்கிறாங்க, சின்ன வயது அப்படின்னா அவங்களுக்கு என்னங்க நம்ம சொல்லணும்னா, பெற்றோர்கள் அவருக்கு அறிவுரை சொல்லி அவரை வந்து சிறிது சாந்தப்படுத்தி அமைதியாக இருக்க சொல்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யலாம். தியானத்தில் ஈடுபடுத்தலாம், அமைதியாக தியானத்தில் ஈடுபடுத்தலாம். நிறையா உடற்பயிற்சி செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்தலாம். இதுதான் செய்யக்கூடிய பலன். நிறையா பலன் வந்து சிம்மராசிக்கு சொல்லணும். கடகத்துக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் அதிகப்படியாக பாதிக்கக்கூடிய ராசியாக வந்து சிம்மத்தை வந்து எடுத்துக்கலாம்.
இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். சிவன் ஆலயத்தில் நடக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடுகள், பிரதோஷ பூஜைகள்லாம் வந்து கலந்துக்கோங்க. கஷ்டத்தை கடந்து வரலாம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.